தூக்கணாங்குருவி பார்த்துருக்கீங்களா? கூடு கட்டியிருக்குதே, பனை ஓலையில் தொங்கியிருக்கும் பாருங்க. அந்த கூடு கட்டுவதற்கு அவர்கள் எடுக்கின்ற அந்த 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 திட்டமிடுதல் இருக்கு இல்லையா, உலகத்தில் எந்த பொறியாளரும் அப்படி பண்ண முடியாது. அவர்கள் வந்து அந்த பனை ஓலையினுடைய மைய பகுதியில் இருக்கிற நார், ஓரமாக இருக்கிற அந்த வைக்கோல் இருக்கிற நார், நெல் வயலில் இருக்கக்கூடிய அந்த நெ ஓரமான தடிமனான பகுதி, இதெல்லாம் கட்டி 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 அந்த கூட்டை உருவாக்குது. அங்கே யார் கூடு கூடு கட்டி கொடுக்குறது? ஆண் குருவி கூடு கட்டி அந்த கூட்டை கொண்டாந்து காமிக்குது பெண் குருவிக்கிட்ட. அந்த கூடு பிடிச்சிருந்ததுன்னா அந்த அந்த கூடு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னான்னா அவர்கள் அடை காக்கிறாங்க. அடை காக்கின்ற பருவத்தில் அந்த முட்டையிட்டு குஞ்சு பொரிச்ச உடனே வயல்வெளியில் இருக்கிற களிமண்ணை கொண்டு போய் அந்த கூட்டுல உள்பகுதியில் வைக்குது. ஏன் வைக்க தெரியுமா? ஏன் வைக்க சொல்லுங்க. அப்புறம் வேற
What is that means?
அந்த களிமண்ணை கொண்டு போய் உட்பகுதியில் வச்சுட்டு இங்கே இரவு நேரத்தில் மின்மணி பூச்சி பார்த்துருக்கீங்களா? அந்த மின்மணி பூச்சி பூச்சி கொண்டு போயிட்டு அந்த களிமண்ணில் வைக்கிது. எதுக்கு வெளி வெளி வெளிச்சம்? கூட்டுக்கும் அதனுடைய குஞ்சுகளுக்கும் வெளிச்சத்தை ஏற்படுத்துது. எந்த வேறேதேனும் ஒரு உயிரினங்கள் வந்து அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு அந்த கூட்டுக்குள்ளாரையே உட்பகுதியில் ஒரு பாதாள அறையை உருவாக்குகிறது. அதுக்கு அதிகப்படியாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய உயிரினம் எதுனா பாம்பு. இப்படி ஓலைக்குள்ளார் போயிட்டு இப்படி வந்து திரும்பி வந்து எடுத்து போயிட்டு அந்த முட்டையை சாப்பிட்டோம். அந்த பாம்பே உள்ளே போகாத அளவுக்கு அது கூட்டை உள்ளே வடிவமைக்குது. எவ்வளோ பெரிய அறிவு! அந்த குருவியும் மறுபடியும் வேறொரு கூட்டை கட்டுகிறது. அந்த கூட்டு பழசாச்சுன்னா காற்றுல விழுந்துரும் கீழே. மறுபடியும் போயிட்டு ஒரு தூக்கணாங்குருவி வேற ஒரு கூட்டை கட்டுது. அவ்வளோ பெரிய வாழ்வியல் இந்த பறவைகளுக்கு இருக்குது.